டே என்னடா பண்றீங்க? அக்கா மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களா? அக்கா இப்போ வந்து ஸ்ரீவித்யாவோட இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்டா. மறக்காம ஸ்ரீவித்யாவோட இன்டர்வியூ பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல எங்களை திட்டாதீங்கடா, எங்களை பாராட்டிட்டு போங்கடா. சீ! டே என்னடா பண்றீங்க? அக்கா இப்போ வெளியில கிளம்பிட்டேன்டா. சீ! நாங்க ஸ்கூல் போகும்போதே ஸ்கூல்லயே அங்க லவ் பண்ணுவாங்க, கிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு நமக்கு என்ன தோணும்னா, இவங்க அம்மா அப்பா எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு. கல்ச்சுரல் சேஞ்ச் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அது இந்த கிஸ் பண்றது, ஸ்கூல்ல என்னோட படிச்சவங்களே 12 13 வயசுலேயே கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் வச்சு கிஸ் எல்லாம் பண்ணுவாங்க பிரேக் டைம்ல. இப்போ எனக்கு அது ரொம்ப எங்க வீட்ல வந்து முதல்லயே அவங்களுக்கு தெரியும், நாங்க திடீர்னு உருவாடுறது இல்ல. சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு அந்த மாற்றம் இருக்கிறபடியா அவங்களுக்கு தெரியும் இப்படிதான் அந்த பிள்ளைன்னு.
ம்.
எனக்கும் திருநங்கை பார்த்தா பயம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் திருநங்கை பார்த்து இங்க சென்னையில தான். நான் மதுரையிலேருந்து இங்க வந்தப்ப திருநங்கை போக நானே பயந்தேன்.
ம், ம்.
உண்மை காதல்னு சொல்றது நிறைய என் வாழ்க்கையில வந்து போயிருக்கு. 18 வயசுல ஒரு ஆள் லவ் பண்ணேன், ஃபினான்ஷியலி ஏமாந்தேன். என்னோட கடைசி ரிலேஷன்ஷிப்ல என்னோட எக்ஸ் எனக்கு சொன்னது, என்னோட எக்ஸோட என்னோட ரிலேஷன்ஷிப்ல கடைசியா என்ன நடந்துச்சுன்னா, அவர் ஏற்கனவே கல்யாணமானவர். அவர் என்கிட்ட பொய் சொன்னார், நான் டிவோர்ஸ் எடுக்க போறேன், பிரிஞ்சு வாழ்றேன், எனக்கு 2 குழந்தை இருக்கு, நான் வந்து உன்னை விரும்புறேன்னு சொன்னார்.
ம். ம்.
ஆனா அவர் வந்து டைம் பாஸ், அவருக்கு தேவைப்படுது. எங்க அண்ணாக்கு இப்ப அடுத்த மாசம் கல்யாணம் இருக்க போது, டிராமா நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க கல்யாணத்தால தான் இவ்வளவு பண்றாங்கன்னு சொல்லிட்டு, சரிங்க நான் வரவே இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்ப கஷ்டமா தான் இருந்துச்சு, என்னடா இது, எப்பப்ப எவனுக்கு கல்யாணம் இருந்தாலும் என் தாலி தான் அருண். மாதிரி நாங்க ஒரு முடிவெடுத்தோடனே எங்க வீட்டுல வந்து ஏத்துக்கல. ஏன்னா புலம்பெயர் தமிழர்கள்ல நான் தான் முதல் திருநங்கை.
ம்.
இருந்தாலும் எங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப பழைய ஜென்ரேஷன் தான், இப்ப இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷன் கிடையாது.
ம், ம்.
அதனால எங்க வீட்டுல வந்து என்ன டாலரேட் பண்றாங்க, அக்செப்ட் இன்னும் பண்ணல. அது நான் அழுத்தி சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா டாலரேட்னா சகிச்சுக்கிறாங்க. 10th வந்து நான் ஸ்கூல் ஃபர்ஸ்டே வந்தேன். ஸோ நல்லா வந்தேன்.
வாவ்!
வந்துட்டு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் அதே டைம் தான் இந்த திருநங்கைக்கான பயணத்தையும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போச்சு. எனக்கு நிறைய சைக்காலஜிக்கல் பிரச்சனை வந்துருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். ஸோ அது வந்து
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
வணக்கம்.
வணக்கம், நான் நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். பிஃபோர் இந்த கொஸ்டின்ஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணறதுக்கு முன்னாடி, உங்களோட அந்த ஓப்பனிங்க்காகவே ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களோட அந்த ஸ்லாங் தான் வந்து இன்னைக்கு செம்ம ஸ்பெஷலா இருக்கு.
ஓகே. ம்.
ஸோ எல்லா இடத்துலயும் அத யூஸ் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அத ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு நம்ம அதுக்கு அப்புறமா கேள்விகளுக்குள்ள போலாமா?
ஓகே. டே என்னடா பண்றீங்க? அக்கா மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களா? அக்கா இப்போ வந்து ஸ்ரீவித்யாவோட இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்டா. மறக்காம ஸ்ரீவித்யாவோட இன்டர்வியூ பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல எங்களை திட்டாதீங்கடா, எங்களை பாராட்டிட்டு போங்கடா. சீ!
இந்த ஸ்லாங் எங்கேருந்து புடிச்சீங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
எனக்கே தெரியல எங்கேருந்து புடிச்சேன்னு. பேசிக்கிட்டே வரும்போது நான் நினைக்கிறேன் அந்த Canada, America, Australia based influencers இருப்பாங்கல்ல, தமிழ் இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
ம். ஆமா. ஆ.
அவங்களோட ஸ்லாங் தான் பேசிக்கலி அது.
ஓகே.
ஸோ அங்கேருந்து கொஞ்சம் எடுத்தேன். எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு பொண்ணு வேற கலிஃபோர்னியால இருக்கா. அவளும் தமிழ் பேசும்போது இப்படி பேசுவா.
ம்.
அப்ப அவள கிண்டல் பண்ணும்போது பேச ஆரம்பிச்சத, நான் அப்படியே ஒரு நாள் எங்கேயோ இருந்துட்டு, "டேய் அக்காவே ஒரு வெக்கேஷன்டா" அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அதுலேருந்து அது ஒட்டிக்கிச்சு. அது இந்த சீ விடுங்கடா அதெல்லாம் அப்படி தானா சேர்ந்துக்கிச்சு.
பட் அதுக்கு தான் இன்னைக்கு ஃபேன்ஸ் வந்து நெறைய பேர் இருக்காங்க.
Thank you.
And Chennai எப்படி இருக்கு? எத்தன பேர் பார்க்கும்போது உங்கள வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கிற மக்கள் எவ்வளோ பேர் ஆயிருக்காங்க இங்க?
சென்னை நெறைய பேர் கேட்கறாங்க. நெறைய பேர் அன்பா கேட்கிறத விட தன் குடும்பத்தில ஒரு மனுஷங்க மாரி என்ன நடத்துறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சென்னை எப்பவும் போல அழகா இருக்கு. ஆனா ரொம்ப சூடா இருக்கு இப்ப.
ஆமா. சம்மர் அப்படிங்கிறதுனால ரொம்பவே சூடா இருக்கு.
ம்.
நீங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப கூலான ஒரு ஒரு கிளைமேட்லேருந்து வந்து ஒரு கூலான ஒரு பர்சனாலிட்டியும் கூட தானே நீங்க?
ஆமா.
எஸ்.
சம்டைம்ஸ் சில நேரத்தில கொஞ்சம் டென்ஷனும் ஆவேன்.
ஓகே. என்ன மாதிரி விஷயத்துல டென்ஷன் ஆவீங்க?
ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா டென்ஷன் ஆவேன். இல்ல ஏதாவது விஷயம் என்ன இரிட்டேட் பண்ணா கோவப்படுவேன்.
ஓகே.
பட் அது கொஞ்ச நேரம் தான். மத்தபடி கூலா தான் இருப்பேன்.
சூப்பர்.
ம்.
ஸோ எப்பயுமே வந்து இந்த ஃபாரின்லேருந்து வராங்க அப்படிங்கும்போது, எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்கும். இவங்க அப்படியே ஃபாரின் விஷயத்தையே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உங்கள பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க? நீங்க அப்படியே நம்மளோட அந்த தமிழ் கல்ச்சர வந்து அங்கேயும் கொண்டு போய் இன்னும் சிறப்பா எல்லார்கிட்டயும் குடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ என்ன சொல்றாங்க எல்லாரும் இங்க?
நன்றி. எல்லாருமே என்ன பார்க்குறவங்க எல்லாருமே என் புடவைய பத்தி தான் பேசுவாங்க.
கரெக்ட்.
புடவ கட்டுறீங்க, புடவ கட்டுறீங்க ரொம்ப பாராட்டுவாங்க. அதுக்கான பேக்கிரவுண்ட் வந்து நான் தமிழ் குடும்பத்தில பொறந்தேன். ஈழத்து தமிழர்கள். ஸோ தமிழ் எங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் குடுத்தாங்க. நாங்க அங்க போகும்போதே எங்களுக்கு வந்து முதல்ல சொன்னது தமிழ கைவிட்டுறக்கூடாது. தமிழ சொல்லிக் குடுத்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பி தமிழ் ஸ்கூல்லாம் அனுப்புனபடியா தமிழ் படிச்சுட்டோம். சாரி வந்து மதுரையில வளர்ந்தேன்.
ம்.
24 மணி நேரமும் சாரி கட்டுற பெண்களே பார்த்து வளர்ந்ததால, அது அப்படியே ஒட்டிருச்சு என்னோட.
கியூட். ஸோ உங்களோட இந்த ஸ்கூல் ஜர்னி இத பத்திலாம் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
இங்க இருந்த ஜேர்னியா? அங்க இருந்த ஜேர்னியா?
எல்லா ஜர்னியுமே. எங்கேருந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ம்.
நீங்க உங்களோட ஃபேமிலி இதெல்லாம் பத்தி எங்களுக்கு.
ஓகே. நான் ஈழத்து பேக்கிரவுண்ட சேர்ந்த ஒரு ஆள். அப்ப எங்களோட குடும்பம் வந்து யாழ்ப்பாணத்த சேர்ந்த குடும்பம். இப்போ போர் துவங்கும் பொழுது நாங்க போட்ல இங்க வந்தோம். மதுரைக்கு வந்திருந்தோம். மதுரையில வந்து இருக்கும் பொழுது அங்க தான் ஸ்கூல்லாம் படிச்சேன். மதுரையில தான் படிச்சது எல்லாமே. ஸோ எனக்கு அப்ப வந்து ஈழத்து போரோ எதுவுமே தெரியாது. ஸோ அங்கேயே படிச்சு வளர்ந்தபடியா நான் ஒரு மதுரைக்காரங்க எப்படி வளர்ந்திருப்பாங்களோ அது மாதிரி 90ஸ்ல வளர்ந்தேன். அதே வாழ்க்கை தான். அதுக்கப்புறம் அங்க தான் ஸ்கூல் போனேன். ஸ்கூல்ல வந்து எனக்கு ரொம்ப கொடுமைகள் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நல்லா கேஷுவலா சந்தோஷமா தான் போச்சு. அதுக்கப்புறம் நாங்க அந்த மாதிரி புலம்பெயர்றதால இங்கிருந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்தேன். அப்ப இங்க புல்லி பண்ணப்பட்டேன் நான்.
ம்.
எதுக்குன்னா என்னோட தமிழுக்கு. நாங்க மதுரையில வந்து நல்லா லகரம் பார்த்து அழுத்தி உழுத்தி பேசுவோம். இங்க வந்து கொஞ்சம் தமிழ் வித்தியாசமா எங்களை கிண்டல் பண்ணுவாங்க மதுரைக்காரங்கன்னு.
ஆமா.
அது இருந்து அதுக்கப்புறம் இலங்கைக்கு போனேன். இலங்கைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஜெர்மனி போய் சேர்ந்துட்டோம். அப்புறம் புலம்பெயர்ந்து அங்க போயிட்டோம். அங்க வந்து வேற ஒரு கல்ச்சர். எனக்கு அங்க கல்ச்சர புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் எடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் புரிஞ்சுக்கிறதுக்கு.
ஏன் எப்படி இருக்காங்க? என்ன கல்ச்சர்?
நாங்க ஸ்கூல் போகும்போதே ஸ்கூல்லயே அங்க லவ் பண்ணுவாங்க. கிஸ்லாம் பண்ணுவாங்க. நமக்கு என்ன தோணும்னா, இவங்க அம்மா அப்பா எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு. ஆனா அங்க இருக்கிற அம்மா அப்பாக்கே அது நார்மல். ஏன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. It's a puppy love, school love, it's normal.
ம்.
அதெல்லாம் தாண்டி தான் அவங்க பிள்ளைங்க வரணும்னு அவங்களுக்கு தெரியுது.
நமக்கு அந்த இது புரியறதுக்கான மைண்ட் செட்டப் இருக்கல. ஏன்னா நம்ம வீடுகள்ல அதெல்லாம் விடவே மாட்டாங்க. அப்ப எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. கல்ச்சுரல் சேஞ்ச் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் அது. இந்த கிஸ் பண்றது, ஸ்கூல்ல என்னோட படிச்சவங்களே 12, 13 வயசுலயே கேர்ள் ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட் வச்சு கிஸ் எல்லாம் பண்ணுவாங்க பிரேக் டைம்ல. இப்ப எனக்கு அது ரொம்ப புரியாத ஒரு இதா தான் இருந்துச்சு. ஸோ அது அது இன்னைக்கு வரைக்குமே தான். இன்னைக்குமே ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு டேட்டிங்க புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஸோ இந்த மாரி இருந்தது. ம்.
ஓகே. உங்களோட எத்தன வயசுல உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது? நீங்க வந்து வேற ஒரு பாலினத்த சேர்ந்தவங்க அப்படிங்கிறது எப்போ நீங்க உங்களுக்கு?
சின்ன வயசுல இருந்தே தெரியும் எனக்கு.
ம்.
மதுரையில இருக்கும்போதே எனக்கு தெரியும். ஆனா இதுக்கு இதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும் நான் வந்து ஒரு பொண்ணா இருக்க ஆசைப்படுறேன்னு.
ம்.
ஒரு பிரின்சஸ் மாரி இருக்கணும்.
ம்.
தூங்கி எந்திரிச்சோன அப்படியே இந்த சினிமாலாம் காட்டுவாங்கல்ல, அந்த ஜெகன்மோகினி படத்துல பேய் எந்திரிச்சு வர மாரி.
ம்.
பேயா இருக்க ஆசைப்படல. ஆனா எந்திரிச்சு வந்து அப்படியே ஒரு ஃப்ராக் போட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு நிக்கணும் அப்படிலாம் தோணும்.
ஒரு பிரின்சஸ் மாதிரி. ஆ. ம்.
ஒவ்வொரு தடவையும் கோயில கிராஸ் பண்ணி போகும்போது வேண்டிக்குவேன். கடவுளே, மசூதிய கிராஸ் பண்ணாலும் வேண்டுவேன். மாத்தி விட்டுரு, மாத்தி விட்டுருன்னு வேண்டுவேன். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.
ம்.
அதுக்கப்புறம் எல்லார் மாரி தான் நானும். நாங்கள் நெறைய பேரு புரிஞ்சுக்க மாட்டாங்க. நாங்களும் சராசரியா வளர்ந்தபடியா, எனக்கும் திருநங்கை பார்த்தா பயம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் திருநங்கை பார்த்து இங்க சென்னையில தான். நான் மதுரையிலேருந்து இங்க வந்தப்ப திருநங்கை போக நானே பயந்தேன்.
ம். ம். ம்.
அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து வரும்போது எனக்கு இந்த செக்ஷுவாலிட்டி, செக்ஷுவல் ஓரியன்டேஷன பத்தி தெரிய வரும்போது தான் எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
ஓகே, இதான் என் பிரச்சனை.
ம்.
சரி, இதுக்கு என்னோட என்ன தீர்வுன்னு தேடும்போது அத புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த திருநங்கைகளுக்கும் எனக்கும் என்ன ஒற்றுமைன்னு தேடுனேன். ஃபர்ஸ்ட் எனக்கும் அந்த ஃபோபியா இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நான் வாழ்க்கை எனக்கு குடுத்த அடி, உத, விடிய விடிய குடுத்த விருந்துல புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல. ஒரே போட்ல தான் போயிட்டு இருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே. அண்ட் அம்மா, அப்பா அவங்க சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா இப்ப சென்னை வந்ததுக்கு அது வரைக்கும் உங்களுக்கு இருந்தது.
ம்.
அப்புறம் ஜெர்மனி அவங்க கூட டிராவல் பண்ணீங்கன்னா, அவங்கள பத்தி எங்களுக்கு.
எங்க வீட்ல வந்து முதல்லயே அவங்களுக்கு தெரியும். நாங்க திடீர்னு உருமாறுறது இல்ல. சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு அந்த மாற்றம் இருக்கிறபடியா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படிதான் அந்த பிள்ளைன்னு. ஸோ அவங்க எதிர்பார்க்கிறது என்னன்னா, இந்த மாரி நடந்துறக்கூடாதுன்னு தான் எங்க வீட்ல எல்லாருமே வெயிட் பண்றது. ஆனா அந்த மாரி நாங்க ஒரு முடிவெடுத்தோனே எங்க வீட்ல வந்து ஏத்துக்கல.
ம்.
ஏன்னா புலம்பெயர் தமிழர்கள்ல நான் தான் முதல் திருநங்கை.
ம்.
அப்ப அந்த வார்த்தையே அவங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் இந்தியால நடக்கிற விஷயம் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
Because எங்களுக்கு 30 வருஷ போர் வரலாறு. அப்ப வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும்போது செக்ஷுவல் ஓரியன்டேஷன், ஜெண்டர் ஐடென்டிட்டி பத்தி பேசுறதுக்குலாம் அங்க டைம் இருக்கல.
ம்.
அப்ப நான் ஃபர்ஸ்ட்டா வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியால வளர்ந்துட்டு வந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு வந்தபடியா உனக்கு ஏதோ கற்பனையில பேசுறேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டா அவங்களுக்கு இது வந்து ஒரு இயற்கையான விஷயம் தான். இது வந்து நார்மல். இது வந்து நம்ம ஊர்லயும் இருக்கும். உலகம் ஃபுல்லா இருக்கும். இதுக்கு வந்து நேஷனாலிட்டி கிடையாது. இது வந்து ஒரு இயற்கையான விஷயம் புரிய வைக்கிறதுக்காக போராடினேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் குடும்பம் என்ன நினைச்சதுன்னா, இது வந்து ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி, ஏதோ ஒரு ஃபெட்டிஷ்ன்னு நினைச்சாங்க. எல்லாரும் சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இது விளையாடிட்டு இது முடிஞ்சிரும், இது போர் அடிச்சிரும்னு நினைச்சாங்க.
ம்.
அட்டென்ஷனுக்காக பண்ற மாதிரி நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க நான் சீரியஸா இருக்கேன்னு.
ம்.
இருந்தாலும் எங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப பழைய ஜென்ரேஷன் தான்.
ம். ம்.
இப்ப இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷன் கிடையாது. அதனால எங்க வீட்ல வந்து என்ன டாலரேட் பண்றாங்க, அக்செப்ட் இன்னும் பண்ணல. அது நான் அழுத்தி சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா டாலரேட்னா சகிச்சுக்கிறாங்க.
ம்.
என்னை வாழ்றதுக்கும் நான் ஈவெண்ட்டுகளுக்கு வர்றதும் போறதையும் சகிச்சுக்கிறாங்களே தவிர 100% அக்செப்டன்ஸ் அங்க இல்லை.
ஓகே. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க மனசுல எப்பயாவது இருக்கா?
மாற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த இன்டர்னல் டிரான்ஸ்போபியா இருக்கு.
ம், ம்.
ஸோ அவங்க அதை எப்ப அதுலேருந்து மீண்டு வெளியில வராங்களோ அப்பதான் அவங்களால முழுமையா ஏத்துக்க முடியும்.
ஓகே.
ஸோ அது அவங்க தான் ஒர்க் அவுட் பண்ணணும். நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னோட கடமைக்கு நான் பண்ணிட்டேன். நான் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்குள்ள இருக்க அந்த இன்டர்னல் டிரான்ஸ்போபியாவை விட்டு வெளியில வந்தா தான். அது I don't think வருமான்னு எனக்கு தெரியல.
ஓகே. அண்ட் இங்க வந்து நம்ம திருநங்கைகள் வந்து இப்ப ரொம்பவே சகஜமாயிட்டோம். எல்லாத்துக்குமே நாங்க வந்து வாவ்! வாங்க நீங்க எங்க கூட வாங்க அப்படிங்கிற சகஜம் வந்து இங்க நாள் படி இப்ப வந்துகிட்டே இருக்கு. இது ஃபாரின்ல இது எப்படி இருக்கு? என்ன மாரி அவங்க வந்து பாக்குறாங்க?
அங்க வந்து எப்படின்னா, எங்கள வந்து பெண் என்ற அங்கீகாரமே குடுத்துட்டாங்க. அங்க வந்து வித்தியாசமாலாம் பார்க்கல.
ம்.
எங்க எல்லாருக்குமே பெண் என்ற அங்கீகாரத்த பாஸ்போர்ட்ல குடுத்தபடியா, அங்க கவர்மெண்ட் எங்களுக்கு எந்த சலுகையும் குடுக்காது.
ம்.
ஏன்னா அங்க இருக்கிற திருநங்கை வந்து போராடி என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு பண்ண தேவையில்ல. Because அவங்க இன்னும் ஃபார்வர்டா போயிட்டாங்க.
ம்.
எங்கள ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணாதீங்க.
ம், ம், ம்.
எங்களுக்கு எந்த சலுகையும் வேணாம். நாங்க பெண்கள் தான் வேலைக்கு போறோம். பெண்கள் மாரி நாங்க டாக்ஸ் கட்டுறோம். பெண்கள் மாரி நடத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி அங்க வந்து இப்ப நாங்க குழுவா சேர்றதுக்கான தேவை இல்ல.
ம், ம், ம்.
ஏன்னா எல்லாமே இருக்கு. நாங்க வேலைக்கு போனா எங்களுக்கு சம்பளம். ஸோ நாங்க ஏன் ஒண்ணு சேர்ந்து போராடணும்?
ம்.
தேவைன்னு இருக்கும்போது தான் போராட்டம் வெடிக்கும். போராட்டம் வெடிக்கும்போது தான் அந்த ஒற்றுமை சேருவாங்க. எல்லாரும் அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு அப்படியே தனித்தனியா தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி நெறைய திருநங்கை அங்க வெளியிலேயே சொல்லாம அமைதியா தான் வாழ்வாங்க. இத எங்களோட டே டு டே லைஃப்ல இது வராது. இந்த இஷ்யூவே இருக்காது. நாங்க நார்மலா போயிட்டு நார்மலா வந்துட்டு இருப்போம்.
ஓகே. ஓகே. அண்ட் நீங்க வந்து உங்களோட ஸ்டடீஸ் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? உங்களோட ஸ்கூல் லைஃப் ஆக்சுவலா நம்ம இங்க படிக்கிறது ஒரு விஷயம்.
ம்.
ஃபாரின்ல போய் படிக்கிறோம் அப்படிங்கும்போது இன்னும் அது வித்தியாசமா இருக்கும்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் எப்படி இருந்தது? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அத பத்தி சொல்லுங்க எங்களுக்கு.
இங்க வந்து நெறைய மனப்பாடம் பண்ணணும்.
ம்.
ஸோ மனப்பாடம் பண்ணி படிச்சுட்டு இருந்தோம். அங்க வந்து எப்படின்னா, அங்க எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. இங்க படிச்சுட்டு அங்க போகும்போது, அங்க வந்து சிலபஸ் வைஸ் தான் போகும். இந்த 3 மாசத்துக்கு இத படிக்கணும்.
ம், ம்.
இத படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டா போதும். ரொம்பலாம் நீங்க மனப்பாடம் பண்ண தேவையில்ல. இங்க நான் 6த்துக்குள்ள படிச்சது எல்லாமே நான் அங்க 10த்ல யூஸ் பண்ணேன்.
ஓ! ஓகே.
அங்க ரொம்ப மெல்ல மெல்லமா தான் வருவாங்க. ஆனா நல்லா சொல்லிக் குடுப்பாங்க. பட் இங்க குடுக்குற அந்த அழுத்தம் இருக்காது அங்க.
ம், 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 ம்.
ஸோ அங்க நான் நல்லாவே படிச்சுட்டு இருந்தேன். இப்போ போய் கொஞ்ச நாள்லயே டொய்ச்ச படிச்சுட்டு, ஜெர்மன் லாங்குவேஜ் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் அப்படியே முன்னேறி முன்னேறி போனேன். 10த்ல வந்து நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டே வந்தேன். ஸோ நல்லா வந்தேன்.
வாவ்! ஓகே.
வந்துட்டு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் அதே டைம் தான் இந்த திருநங்கைக்கான பயணத்தையும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம போச்சு. எனக்கு நிறைய சைக்காலஜிக்கல் பிரச்சனை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தேன். ஸோ அது வந்து ஒரு பெண்களுக்கு குழந்தை பிரெக்னன்சி டைம்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அது ஆர்டிஃபிஷியலா எங்களுக்கு வந்துரும்.
ம், ம், ம்.
ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம போச்சு. 2வது வீட்ல இருந்த பிரச்சனை.
ம்.
3வது எனக்கு ஐடல்னு யாருமே இல்ல. எங்க தான் போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு கண்மூடித்தனமா தொடங்கின பயணம் தானே. அப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியாதபடியா நான் அப்படியே படிப்பை விட்டுட்டேன். ஒரு 21 வயசுல படிப்பை டிஸ்கன்டினியூ பண்ணேன்.
அதுக்கப்புறம் லைஃப்ப திருப்பி சரி பண்ணிட்டு 26, 27 வயசுல என்னோட லைஃப்ல என்னென்னலாம் வேணும்னு நினைச்சேனோ அந்த அங்கீகாரம் சொசைட்டில கிடைச்சிருச்சு. எல்லாமே எல்லாமே அச்சீவ் பண்ண பிறகு 26 வயசுல திருப்பி காலேஜ் போனேன். ஸோ டென்டல் காலேஜ் போனேன்.
நைஸ்.
போயிட்டு படிக்க ஆரம்பிச்சேன் திருப்பி.
சூப்பர். இப்போ நீங்க டாக்டர் கரெக்ட்டா?
இன்னும் இல்ல, டாக்டரேட் பண்ணணும்.
ம்.
பட் இப்போ வந்து பெரியோடொன்டாலஜில மாஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. வாவ்!
ம்.
ஓகே. சோ அது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மென்ட் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே உரிய ஒரு விஷயம். அது உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு பெரிய அச்சீவ்மென்ட் நான் யோசிக்கல. ஏன்னா ஜெனரல் மக்களுக்கு வந்து சர்வசாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்.
இப்போ இல்ல எப்படின்னா, நம்ம ஒரு கேப் விட்டோம்.
ம்.
இப்ப ஜெனரலா ஒரு லைஃப்ல நம்ம ஒரு கேப் விட்டு திருப்பி நம்ம லைஃப் ஒரு திருப்பி ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிச்சு, நம்ம ஒரு டாக்டர் ஆக போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, அது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான்.
ஆமா. ம்.
அது நான் நிஜமா சொல்ல ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா. கரெக்ட், கரெக்ட். ம். கரெக்ட்.
அத நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது?
எனக்கு அதத்தான் இப்ப சொல்ல வந்தேன். எனக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. வந்து எனக்கு ஒரு பெண்ணா நான் வாழ்ந்து இத பண்றது தான் எனக்கு பெருசா படுது. ஸோ எனக்கு அதுதான் நான் எப்பவுமே யோசிப்பேன். நான் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கூட எனக்குள்ளேயே நான் சொல்லிக்குவேன், பரவால்ல நீ ஆசைப்பட்ட மாரி ஒரு பெண்ணா அந்த வாழ்க்கைய வாழ்ற. எனக்கு அதுதான் பெருசா இருக்கு. இந்த சர்டிபிகேட் கூட எனக்கு பெரிய விஷயமே இல்ல. அது வந்து பொழுதுபோக்கு பண்ற மாரி.
ஓகே.
நான் உண்மையா படிக்க ஆரம்பிச்சதே பொழுதுபோக்குக்கு தான். ஏன்னா எங்களுக்கு குழந்தை இல்ல, எதுவுமே இல்ல. ஸோ 24 ஹவர்ஸ்ல என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிச்சேன். ஆனா எனக்கு இத பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெண்ணா நான் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்றேன்றது அது ஒரு தனி சந்தோஷம்.
ம்.
அதான் எனக்கு இன்னும் பெரிய சந்தோஷத்த குடுக்குது.
சூப்பர்ப். அண்ட் அது பிறகு அதே மாதிரி வந்து இந்த காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மலர்ந்தது?
ம்.
உங்க காதல பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஐயய்யோ! ஆ காதல் உண்மை காதலுக்கு நெறைய டெஃபினிஷன் இருக்கு.
ம்.
நம்ம தெரியாமலாம் பண்ணிட்டு இருப்போம் நெறைய.
ம்.
நெறைய தடவ பண்ணியிருக்கேன். ஆனா உண்மை காதல்ன்னு சொல்றது நெறைய என் வாழ்க்கையில வந்து போயிருக்கு. 18 வயசுல ஒரு ஆள் லவ் பண்ணேன். ஃபினான்ஷியலி ஏமாந்தேன். அப்ப எனக்கு அது காதலுக்கான டெஃபினிஷன் தெரியல. அதுக்கப்புறம் ஒருத்தங்கள லவ் பண்ணேன். அவங்க வந்து சமுதாயத்தின் பிரச்சனையால பிரிஞ்சுட்டோம் நாங்க. அதுக்கப்புறம் வேணான்னு இருந்தேன். திருப்பி ஒரு ஆள லவ் பண்ண வேண்டிய சான்ஸ் கிடைச்சுச்சு. லவ் பண்ணோம். மாமியார் வீடு வரைக்கும் போய் வாழ்ந்தேன்.
ம்.
போனேன், போனேன். அதெல்லாம் புரட்சியெல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் நானே பார்த்தேன் அந்த லைஃப் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களுக்குள்ள நெறைய விஷயம் ஒத்து வரலன்னு பிரிஞ்சேன். ஒரு 7 இயர்ஸ் நான் வந்து காதலே வேணான்னு ஒதுங்கி இருந்தேன். ஏன்னா, நான் நினைச்சேன் இதுதான் வாழ்க்கை. நம்ம இதுல அப்பதான் படிக்க ஆரம்பிச்சேன். அந்த வாழ்க்கைய விட்டு வந்துட்டு தான் நான் சொன்னேன், எதுக்கு ரிலேஷன்ஷிப்ல ஸ்பெண்ட் பண்ற நேரத்த நம்ம படிப்புல போடுவோம்.
ம்.
அச்சீவ் பண்ணலாம். லைஃப்ல கேரியராவது இருக்கும்னு சொல்லிட்டு, இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது எல்லாமே அகெயின் அப்ப முதல்ல பெண்ணாகி, முழுமையான பெண்ணாகி எல்லாமே அச்சீவ் பண்ணி ஒரு காதல் வாழ்க்கை சருகுனபடியா படிக்க வந்தேன். இப்ப படிச்சு சொசைட்டில நல்ல ஒரு இடமும் கிடைச்சு, சம்பளமும் வந்து எல்லாம் கரியர் வைஸும் மேல போன பிறகு, சரி இப்போ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ப தேடுவோம்னு தேடினேன். திரும்பியும் சறுக்கி விழுந்து அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த காதல்ல ஏன் அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது?
ஃபைண்ட் பண்ணீங்களா?
ஏன்னா, எனக்கு இப்ப என்னோட கடைசி ரிலேஷன்ஷிப்ல என்னோட எக்ஸ் எனக்கு சொன்னது. என்னோட எக்ஸோட என்னோட ரிலேஷன்ஷிப்ல கடைசியா என்ன நடந்துச்சுன்னா, அவர் ஏற்கனவே கல்யாணமானவர்.
ம்.
அவர் என்கிட்ட பொய் சொன்னாரு. நான் டிவோர்ஸ் எடுக்க போறேன். பிரிஞ்சு வாழ்றேன்.
ம்.
எனக்கு 2 குழந்தை இருக்கு. நான் வந்து உன்ன விரும்புறேன்னு சொன்னார். ரொம்ப நாள் உன்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. நான் என்ன யோசிச்சேன்னா, கல்யாணம் பண்ணவரு, 2 குழந்தைக்கு அப்பா. ஸோ என்னால குழந்தை பெக்க தேவையில்ல. அந்த பிரச்சனை வராது. டன். 2வது மனைவியோட பிரிஞ்சுட்டாரு. ஸோ இவருக்கு வாழ்க்கையோட அர்த்தம் புரியும்.
ம். ம்.
என்னையும் புரிஞ்சுக்குவாரு.
ம்.
பிளஸ் என்னோட இன்டர்வியூ பார்த்திருக்காரு. என்ன ஃபாலோ பண்றாருன்னா, என்ன ஆன் the whole இவருக்கு தெரியும்னு நினைச்சு தான் காலடி எடுத்து வச்சேன்.
ம்.
ஆனா அவர் வந்து டைம் பாஸ். அவருக்கு தேவைப்பட்டது ஒரு வேலிடேஷன், ஒரு சப்ளை. நான் ஒரு ஃபோன் பேசுறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது. அவருக்கு அந்த இதுக்கு தான் அவர் வைஃபை ஏமாத்திட்டு என்ட்ட வந்திருக்காரு. அத நான் கண்டுபிடிச்சு பிரிஞ்சுட்டேன். பிரிஞ்சப்ப இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் என்ன கேட்டது ஒரே விஷயம். அவர் என்னோட குடும்பம் வரைக்கும் வந்தாரு. எங்க அம்மாலாம் அவருக்கு தெரியும். என்னோட அண்ணாவோடலாம் பேசியிருக்காரு. டின்னருக்குலாம் போயிருக்கோம். அவர் என்ட்ட பிரியும்போது என்கிட்ட சொன்னாரு, "நீ இவ்ளோ துடிச்ச பிரியும்போது. உங்க அண்ணாட்ட என் ஃபோன் நம்பர் இருக்கு. ஏன் உங்க அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கல? என் தங்கச்சிக்கு இப்படி பண்ணீங்கன்னு. உங்க அம்மா ஏன் எனக்கு கேட்கலன்னு?" சொன்னாரு. ஸோ அன்னைக்கு தான் எனக்கு டப்புன்னு செருப்பால அடிஞ்ச மாரி இருந்தது. ஏன்னா, எங்களுக்கு பேக்கிரவுண்ட் இல்ல பேசிக்கலி. ஒரு பெண்ணுக்கும், ஒரு ஆணுக்கு இருக்கிற பேக்கிரவுண்ட் எங்களுக்கு இல்ல.
ம்.
எங்கள ஏமாத்துனா பின்னாடி யாருமே கேட்காததால ஈஸியா பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
அதான் காரணம்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அ இ இது ஏன் நம்பளுக்கு மட்டும் நடக்குது? இந்த ஒரு விஷயம் பெயின் நாங்க வந்து உங்கள நெறையாவே பார்த்துருக்கோம்.
ஆ. ம். ம்.
நீங்க எல்லாத்தையும் வந்து லெஃப்ட்ல வந்து ஹேண்டில் பண்ணிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் போல்டா ஹேண்டில் பண்ற ஒருத்தங்களுக்கு, இந்த பெயின் அப்படிங்கிறது நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஆரம்பத்துல நெனச்சேன் எனக்கு மட்டும் தான் இந்த கஷ்டம் இருக்குன்னு நான் நெனச்சேன். நான் நெனச்சேன் இப்படி பொறந்ததால தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நெனச்சேன். இப்ப நான் நெறைய பெண்களோட பழகுறதால இது பெண்களோட பிரச்சனை தான். எல்லாருமே இத ஃபேஸ் பண்றாங்க. சில பேர் என்ன விட இன்னும் நெறைய கஷ்டத்த ஃபேஸ் பண்ணிட்டு இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணி வராங்க. இப்ப சில பேர் ஒருத்தர் விரும்பி அவருக்கு குழந்தை பெத்துட்டு அவர் விட்டுட்டு போயிருப்பாரு. அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு 20 வருஷத்த அர்ப்பணிப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என் பெயின் அப்படியே கடுகு மாரி உடைஞ்சு போயிடும்.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்த்தா என்ன நான் தேத்திக்குவேன்.
ம்.
ஓகே, இது வந்து இவ்ளோ கஷ்டங்கள் இருக்கும்போது நம்மளோட கஷ்டம் சின்னதுதான்னு சொல்லி.
ம்.
கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அதையும் கடந்து போய் தான் ஆகணும்.
எனக்கு கடைசியா எப்ப அழுதது உண்டு?
கடைசி எப்ப அழுதேன்? குடும்பத்தால எப்ப அழுதேன்னு நெனைக்கிறேன். கொஞ்சம் ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி.
ம்.
எங்க அண்ணாக்கு இப்ப அடுத்த மாசம் கல்யாணம் இருக்க போது.
ம்.
அதுலயே ஒரு பெரிய தலைவலி. அப்ப எனக்கு டிராமா நடக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்க கல்யாணத்தால தான் இவ்ளோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நான் வரலைன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் ஃபோன. வச்சிருங்க, நான் வரவே இல்ல. என்ன விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னடா இது, எப்பப்ப எவனுக்கு கல்யாணம் இருந்தாலும் என் தாலி தான் அறும். ஸோ அது கஷ்டம் தான். இத்தன வருஷம் ஆகி இவ்ளோ பண்ணியும் இதே தான் நமக்கு என்ன பண்றது? அது அது அழுதுருக்கேன். யாஹ்.
இவ்ளோ இவ்ளோ விஷயம் பண்ணியும், எல்லாமே நடந்தும் லைஃப்ல நீங்க எத ரொம்ப மிஸ் பண்றீங்க?
மிஸ் பண்றதுன்னு சொன்னா எல்லாமே இருக்கு வாழ்க்கையில.
ஆனா ஒரு விஷயம் இருக்கும்ல.
குடும்பத்தோட பாண்டிங் தான் மிஸ் பண்றேன். கண்டிப்பா அதத்தான் சொல்வேன். குடும்பம் தான்.
ம்.
ஏன்னா, சில நேரம் பார்ப்பேன். சந்தோஷமா வெற்றி அடையிறவங்கள குடும்பம் கொண்டாடுறத பார்க்கும்போது, நாங்க எவ்ளோ வெற்றிய சர்வசாதாரணமா அடைஞ்சிட்டு இருப்போம். அத பத்தி பேசவே மாட்டாங்க குடும்பம். ஏன்னா, பின்னாடி யாருமே இல்லையே. அத நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். பின்னாடி யாருமே இல்ல. அந்த இது இருக்கு.
ஆனா உங்கள வந்து நெறைய பேர் தன்னோட குடும்பத்துல ஒரு அங்கமா பார்க்குறாங்க.
ஆமா.
நீங்க தான் முதல்லயே சொன்னீங்க.
ஆமா, ஆமா.
நெறைய பேர் உங்கள அப்படிதான் பார்க்குறாங்க. நீங்க ஜெயிக்கும்போது, என் வீட்ல இருக்கிற ஒரு பொண்ணு ஜெயிச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு இன்னைக்கு நெறைய பேர் இருக்காங்க.
இப்ப நீங்க பேசுறத பார்த்து இன்னும் நெறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வருவாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பா பிலீவ் பண்றேன்.
நன்றி. Thank you.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.